பதிமூன்று நாள் காணாது. அந்த பதிமூன்று நாள் காணாததால நான் இந்த பதினோரு வருடமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறேன்.
போயிருந்தா நாங்கள் எங்களை நீர் தாரையால் அடித்து விரட்டப்பட்டு நாங்கள் இப்பொழுது இருக்கிறோம்.
எங்களுடைய நிலைமை கருத்தில் கொண்டு குடும்ப தேவைகள், பிள்ளைகளை படிப்பு தேவைகள், பொருளாதார பிரச்சனை, பெட்ரோல் செலவு, போக்குவரத்து தேவைகள், உணவு, உடை, உறவு.
ஏனைய அரசாங்கங்களை நம்பி நாங்கள் ஏமாந்துட்டோம். இப்போ இந்த அரசாங்கத்தை நம்பி இருக்கிறோம். இந்த அரசாங்கமும் எங்களை தட்டி கழிக்காம
இதுவரை காலமாக வழங்கப்படவில்லை என்பதான மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து அதற்கான தீர்வு கோரியதாகத்தான் இந்த போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அதால தான் நாங்கள் இப்போ அமைதி வழியான ஒரு போராட்டத்தில் எங்களுடைய பிரச்சனையை கொண்டு வந்திருக்கிறோம்.
தமிழ், சிங்கள, முஸ்லீம் சகோதரர்கள் ஒன்று சேர்ந்து நாங்கள் ஒரு பாரிய ஒரு எழுச்சி போராட்டத்தை இந்த அரசுக்கு நடாத்துவோம்.
உங்களுடைய கிராமங்கள், உங்களுடைய பகுதிகளில் ஏதாவது போராட்டங்கள் அல்லது பிரச்சனைகள் தொடர்பில் நீங்கள் வெளிப்படுத்தணும், அவற்றை கொண்டு செல்றதுக்கான தளங்கள் இல்லைன்னு சொல்லி நினைச்சிங்கன்னு சொன்னால் கட்டாயம் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. வணக்கம் உறவுகளே, Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இரணைமடு என்ற பகுதியில் நிற்கிறோம். அப்போ A nine வீதியை அண்மிச்சதாக வந்து இங்கே ஒரு போராட்டமான சூழல், அதாவது ஊழியர்களினுடைய மிக முக்கியமான ஒரு போராட்டம் இந்த இடத்துல வந்து வெடித்திருக்கிறது. வெடித்திருக்கிறது என்றதை தாண்டி மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. உண்மையில வந்து இந்த போராட்டத்துக்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் விவசாய திணைக்கள ஊழியர்களால் தான் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அவர்கள் வந்து கிட்டத்தட்ட பதினோரு வருடங்களுக்கு மேலாக ஒப்பந்தக்காரர்களாகத்தான், அதாவது இந்த கண்ட்ராக்ட் கண்ட்ராக்ட் பேசிஸ் என்று சொல்வார்கள், அந்த ஒப்பந்தக்காரர்கள் அடிப்படையில் தான் தற்போது வரை, அதாவது பதினோரு வருடங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான நியமனம் இதுவரை காலமாக வழங்கப்படவில்லை என்பதான மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து அதற்கான தீர்வு கோரியதாகத்தான் இந்த போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ A nine வீதியை அண்மிச்சதாக போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த போராட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய விவசாய திணைக்கள ஊழியர்கள், அதே மாதிரி யாழ்ப்பாணம், வவுனியா, அதே போல மன்னார், இப்படியாக வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய விவசாய திணைக்கள திணைக்களங்கள் சார்ந்து இந்த ஒப்பந்தக்காரர்களாக நீண்ட காலமாக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஊழியர்களும் ஒன்றிணைந்து, ஆண்கள் பெண்கள் உள்ளடங்களாக அனைத்து ஊழியர்களும் உள்ளட ஒன்றாக சேர்ந்து தற்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் உள்ளக்க போய் பார்ப்போம், அவர்கள் என்ன கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள், என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி இந்த காணொலி மூலமாக நாங்கள் பார்க்க போறோம். இப்போ இதை வந்து சாதாரணமாக ஒரு வீடியோன்றதை தாண்டி நிச்சயமாக இந்த பிரச்சனைகளை நாங்கள் வெளிக்கொணர வேண்டிய தேவை இருக்கு. நாங்களும் ஒரு ஊடகங்கள், ஊடக நண்பர்கள் என்ற வாயில எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை கட்டாயம் அடையாளப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. அந்த அடிப்படையில் இந்த இன்றைய தினம் இந்த இடத்துக்கு நாங்கள் வருகை தந்திருக்கிறோம். அப்போ அமைதியான முறையில் தான் இந்த போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஸோ வாங்க உள்ளுக்க போய் பார்ப்போம், அவர்கள் என்ன முறையில் அதே நேரம் என்ன விடயங்களை வேண்டி இந்த போராட்டத்தை நடாத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது தொடர்பு.
ஆ ரைட் ரைட் நான் இங்கே ரெடி ஆகிட்டேன். ரெடி ஆகிட்டேன்.
விவசாய ஆராய்ச்சி நிலையம், ஆராய்ச்சி அபிவிருத்தி மற்றும் நிலையம் கிளிநொச்சி திருந இரணைமடு விவசாய திணைக்களத்திலிருந்து நான் ஜஸ்டின் கதைக்கிறேன். விவசாய திணைக்களத்திலே நான் பதினோரு ஆண்டு காலமாக ஒப்பந்த தொழிலாளியாக நான் பணிபுரிகின்ற இந்த காலப்பகுதியிலே நாங்கள் அரசாங்கத்திடம் நூற்றி எண்பது நாள் நிரந்தர நியமனம் வழங்கு வழங்கு வழங்கப்படும் என்ற ஒரு ஒப்பந்த அடிப்படையிலே நாங்கள் உள்வாங்கப்பட்டு நூற்றி எண்பது நாளிலே நாங்கள் பதினோரு வருடமாக நிரந்தர நியமனம் தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு நூற்றி எண்பது நாளை கடந்து கடந்து பதினோரு வருடங்களாக நாங்கள் இன்னும் வேலைக்கு வந்து கொண்டிருக்கிறோம், உள்வாங்கப்படுகின்றோம். எங்களுக்கு குறிப்பிட்ட நாட்களில் நாங்கள் வேலைக்கு வருகிறோம். சம்பளம் போதாத காரணமாக நாங்கள் பொருளாதார பிரச்சனைகள் அதிகம், பெட்ரோல் செலவு, போக்குவரத்து, உணவு தேவைகள், பிள்ளையுடைய வருமானங்கள், படிப்புகள், இப்படி எல்லாவற்றையும் இந்த குறிப்பிட்ட சம்பளத்துக்குள்ளே எங்களை வாழ்க்கை கொண்டு நடத்த முடியாத ஒரு அவல நிலையிலே நாங்கள் இந்த ஒப்பந்த தொழிலாளியாக இருக்கின்ற அனைவருமே தள்ளப்பட்டிருக்கின்றோம். இதை குறித்து நாங்கள் கொழும்பு மேலிடங்களிலே நாங்கள் அதிகாரிகளுக்கு நாங்கள் சொல்லியிருந்த போதும், தெரியப்படுத்தி இருந்த போதிலும் எங்களுக்கான இதுவரைக்கான எந்த ஒரு முடிவுகளும் எட்டப்படவில்லை. இதை குறித்து புதிதாக வந்திருக்க ஜனாதிபதி, பிரதம அமைச்சர்கள், ஆளுநர்கள், விவசாய அமைச்சர்கள் இதை இட்டு எங்களுடைய நிலைமை கருத்தில் கொண்டு குடும்ப தேவைகள், பிள்ளைகளை படிப்பு தேவைகள், பொருளாதார பிரச்சனை, பெட்ரோல் செலவு, போக்குவரத்து தேவைகள், உணவு, உடை, உறவு தேவைகளை எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு எங்களுடைய வயது எல்லைகளை கருத்தில் கொண்டு நாங்கள் சேருகிற போது எங்களுடைய வயது எவ்வளவு, நாங்கள் இந்த இந்த பதினோரு வருடங்கள் கழித்து எத்தனை வருடங்கள் எங்களுடைய நிரந்தர நில நியமனம் எப்போது எங்களுக்கு கிடைக்கும் என்று அங்கலாய்ப்போடு ஒவ்வொரு நிமிடங்களும் நாங்கள் வேலை செய்ய வேண்டிய நிர்பந்தத்துக்குள்ளே அங்கே நியமிக்கப்பட்டிருக்கின்றோம். நீங்கள் இதை கருத்தில் கொண்டு பெரிய அதிகாரிகளுக்கு நாங்கள் மேல தாழ்வாக கேட்டுக்கொள்வது என்னவென்றால் எங்களுக்கான நிரந்தர நியமனத்தை நீங்கள் பெற்று தரும்படி மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓகே அண்ணா, நன்றி நன்றி.
நடவடிக்கைக்கு நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக நாங்கள் வரவில்லை. அகிம்சையான வழியிலே இந்த கோரிக்கையை தெரியப்படுத்தி இருக்கிறோம். இதற்கு முன்னைய காலத்திலே நாங்கள் விவசாய அமைச்சரை சந்திச்சிருந்தோம். இதுக்கு முன்னதாக போயிருந்தோம். நாங்கள் எங்களை நீர் தாரையால் அடித்து விரட்டப்பட்டு நாங்கள் இப்பொழுது இருக்கிறோம். நாட்டின் முதுகெலும்பாக இந்த விவசாயத்துறை இருக்கிற நேரத்தில் எங்களோட ஊழியர்களை வந்து இந்த விவசாய ஊழியர் திணைக்களத்தில் ஒப்பந்தமாக பணியாற்றுறதை வந்து இந்த நாட்டில் உள்ள எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எங்களை கவனத்தில் கொண்டு இந்த முப்பதாயிரம் வெற்றிடத்தில் எங்களையும் உள்வாங்குங்க என்று சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்காக அங்கே சிங்கள சகோதரர்கள் கொழும்பிலும் செய்து கொண்டிருக்கிறார்கள், அங்கே பேராதனையில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அதை நாங்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு இந்த ஒரு இந்த நிரந்தர நியமனம்ன்றது சரியான ஒரு வேதனை அளிக்கின்றது. ஏனென்றால் எல்லா துறைகளுக்கும் வழங்கி கொண்டிருக்கிறார்கள், வெற்றிடங்களை நிரப்பி கொண்டிருக்கிறார்கள், அதிகபட்சமான உத்தியோகத்தர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தொழிலாளர்கள் பற்றாக்குறையாக இருக்கிறது. குறுகிய தொழிலாளர்களை வச்சு கூடியதான வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ இங்கே வந்து வெற்றிடம் வந்து இப்போ ஓய்வு பெற்று சென்றிருக்கிறார்கள். இருபத்தஞ்சு பேருக்கு மேலே இங்கே எங்களோட திணைக்களத்தில் ஓய்வு பெற்று சென்றுட்டாங்க. அப்போ அந்த காடர் என்று சொல்லி நிரப்ப வலிக்கிட்டாலே அந்த இருபத்தஞ்சு காடரை அவங்களை உள்வாங்கி இருந்தாலே இவ்வளவு இப்படி இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்க தேவையில்லை. அப்படியே வச்சு இது அரசியல் நோக்கமாக எங்களுக்கு செய்ய போறீங்களா, இல்லை இப்படியே கடத்தி கடத்தி எங்களுடைய பொருளாதாரம், எங்களுடைய வாழ்க்கை செலவு இப்போ நடக்கிறதான எங்களுக்கு எங்களோட நிலையில வந்து மிகவும் கஷ்ட நிலையில தான் இருக்கிறோம் நாங்கள். எங்களை சாதாரண நிலையில கூடி நாங்கள் இல்லை இப்போ. ஏனென்றால் இந்த சம்பளத்தை கொண்டு படிப்பு செலவு, கரண்ட் பில், வீட்டு சாமான் இதில் வாங்குறது எங்களுக்கு காணாது. அதை விட நாங்கள் இந்த சம்பளத்தை எடுத்து திருப்பி இந்த இந்த நிறுவனத்துக்கு, இந்த திணைக்களத்துக்கு நாங்கள் திரும்பி கொண்டு வரோம். அந்த இங்கே கொடுக்குறதான சம்பளத்தை உணவாக நாங்கள் கொண்டு வரோம், ரெண்டு நேரம் சாப்பாடு கொண்டு வரோம். அப்போ இந்த முப்பத்தி ஐயாயிரம் சம்பளத்தில் பதினோரு வருடமாக இப்போ நாங்கள் இப்போ தான் எங்களுக்கு அந்த முப்பத்தையாயிரம் இந்த மாதத்தில் மட்டும்தான் அந்த முப்பத்தையாயிரம் வழங்கியிருக்கு. இருபதாயிரத்துல இருந்து பிறகு இருபத்தஞ்சுக்கு வந்து முப்பதுக்கு வந்து இப்போ நாங்கள் முப்பத்தஞ்சு வந்துருக்கு. எங்களுக்கு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கிடைக்கும்ன்றது அளவில் நாங்கள் நினைக்கல. இது இப்போதைக்கு எங்களுக்கு இந்த அரசாங்கம் இப்படியே எங்களை வச்சு கடத்தக்கூடாது. இந்த அரசாங்கம் ஒரு நல்ல தீர்வை கொண்டு வந்து எங்களுக்கு ஒரு நியாயமான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இந்த அரசு திணைக்களத்தில் உள்ள திணைக்களத்தில் உள்ள இந்த ஒப்பந்தமாக வெற்றிடமாக வச்சிருக்கிற ஆட்களை வந்து உடனடியாக இந்த அரசாங்கம் எங்களுக்கு செஞ்சு தர ஒரு பணிவான வேண்டுகோளை அந்த அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறோம். இந்த அரசாங்கத்தை நம்பி இருக்கிறோம். இந்த அரசாங்கத்தில் வந்து பேசி எதையுமே பேசி ஒரு தீர்வை பெற்றுக்கொள்ளலாம். அராஜக வழியிலேயோ ஆர்ப்பாட்ட வழியிலேயோ இல்லாமல் இந்த அரசாங்கம் விளங்கி கொள்ளும் ஒரு தொழிலாளர்களுடைய வழியை இப்போ கடந்த காலத்தில் நாங்கள் இந்த இந்த அரசாங்கத்தை நம்பி, நான் பேணி அரசாங்கத்தை நம்பி நாங்கள் ஏமாந்துட்டோம். இப்போ இந்த அரசாங்கத்தை நம்பி இருக்கிறோம். இந்த அரசாங்கமும் எங்களை தட்டி கழிக்காம இந்த அரசாங்கம் ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே எங்களுக்கு ஒரு தீர்வை தந்தால் மிகவும் ஒரு சந்தோஷமா இருக்கும். எங்களோட நிலைமையில வந்து ஒரு தொழிலாளர் ரீதியில் நீங்கள் அரசாங்க ரீதியில் இந்த மீடியா நண்பர்கள் தெரியப்படுத்துங்க. நாங்கள் இதை ஒரு அன்பான வேண்டுகோளாக நாங்கள் இந்த எல்லா மீடியா நண்பர்களுக்கும் சொல்கிறோம். மீண்டும் சொல்கிறோம், இந்த நிறுவனத்துக்கு எதிராகவோ இல்லை உத்தியோகத்திற்கு எதிராகவோ அந்த அந்த நடவடிக்கையாக நாங்கள் இந்த பத்திரிகை சந்திப்பு செய்யவில்லை. எங்களுடைய பிரச்சனையை வந்து அகிம்சை வழியில் நாங்கள் தெரியப்படுத்தி இருக்கிறோம். எங்களோட பதினோரு வருட வழியை நாங்கள் மீடியா மூலியமாக தெரியப்படுத்தியிருக்கிறோம். நாடக ரீதியில் உள்ள அனைத்து மீடியா நண்பர்களுக்கும் இதை நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். எங்களை வந்து இந்த செய்தியில சேர வேண்டிய இடத்துக்கு நீங்கள் இதில் தெரியப்படுத்தி ஒரு மிக விரைவில் எங்களுக்கு ஒரு தீர்வை தாங்க.
வணக்கம். நான் வந்து மணிவண்ணன் சரஸ்வதி. நான் வந்து இந்த நிறுவனத்தில் பதினோரு வருடங்களாக கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். எனக்கு வந்து இந்த நியமனம் வழங்கிக்கல பதிமூன்று நாள் காணாது. அந்த பதிமூன்று நாள் காணாததால் நான் இந்த பதினோரு வருடமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறேன். இந்த இராணுவ அரசாங்கமே எங்களை புறக்கணிக்குதுன்றது எங்களுக்கு தெரியல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முடிவு பகுதியில் ஒரு ஒரு தடவை எங்களுக்கு நியமனம் தாரதாக கூறினார்கள். ஆனால் தெரியல. நாங்களும் குழந்தைகளோட சரியாக கஷ்டப்படுறோம். பள்ளி ப பள்ளிக்கூட செலவு, ஆசு ஹாஸ்பிட்டல் செலவுன்றது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய இதாக இருக்குது. அதை விட எங்களுக்கு ஒரு நேர உணவானது கூட சரியான கஷ்டத்து மத்தியில் போய் கொண்டிருக்குது. எங்களுக்கு வந்து எங்களையும் அந்த நிறுவனத்துக்குள்ளே உள்வாங்கி எங்களுக்கும் ஒரு நியமனத்தை தந்து எங்களோட வாழ் வாழ்வாதாரத்தையும் மேன்மைப்படுத்துமாறு நாங்கள் அரசாங்கத்தை மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
நாங்கள் வந்து என் பேர் முத்தையா பன்னீர்செல்வன். நான் விவசாய திணைக்களம் நெல் ஆராய்ச்சி நிலையம் பரந்தனிலிருந்து வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் இங்கே நிற்கிற பணியாளர்கள் எல்லாமே பன்னெண்டு வருஷத்துக்கு குறையாமல் ஒப்பந்த தொழிலாளர்களாக வேலை செய்து வருகிறோம். எங்களுக்கான ஒரு நிரந்தர நியமனத்தை பல போராட்டங்கள் செய்தும் கடந்த அரசாங்கங்கள் எங்களுக்கான ஒரு நியமனத்தை தரவில்லை. பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி நாங்கள் இன்னும் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கான நிரந்தர நியமனம் கிடைக்க வேண்டும். இப்பொழுது இருக்கின்ற ஜனாதிபதி அவர்கள் அனுரா திசாநாயக்க அவர்கள் ஒரு உயர்ந்த மனிதராக பார்க்கிறோம். அவர் எங்களுக்கான ஒரு நியமனத்தை வழங்க வேண்டும், அவர் வழங்கி வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. நிச்சயமாக நாங்கள் மூவாயிரத்தி ஐநூறு நாட்களுக்கு மேலாக ஒப்பந்த தொழிலாளர்களாக வேலை செய்கிறோம். பல போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். ஆனால் எங்களை நாங்கள் இதுவரைக்கும் ஏமாற்றப்பட்டு இருக்கிறோம். நிச்சயமாக எங்களுக்கு ஒரு நிரந்தர நியமனம் வழங்க வேண்டும். நாங்கள் வீதியிலே இறங்கியதற்கு காரணம் நாங்கள் பல ஆண்டுகள் ஒப்பந்த தொழிலாளர்களாக இருக்கிறோம். எங்களையும் நிரந்தர நியமனமாக்குங்கள். நாங்கள் விவசாய திணைக்களத்தின் ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பாக இருக்கிறோம். எங்களுக்கும் ஒரு நிரந்தர நியமனம் வழங்க வேண்டும். அரசாங்கம் எங்களை கடந்து செல்ல வேண்டாம். எங்களுக்கும் ஒரு நிரந்தர நியமனம் வழங்க வேண்டும். இதில் இருந்து கடக்கும் பட்சத்திலே தமிழ், சிங்கள, முஸ்லீம் சகோதரர்கள் ஒன்று சேர்ந்து நாங்கள் ஒரு பாரிய ஒரு எழுச்சி போராட்டத்தை இந்த அரசுக்கு நடத்துவோம் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
எனது பேர் மகாலிங்கம் முனதீஸ்வரன். நான் திருநெல்வேலி விவசாய ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து வந்திருக்கிறோம். எமது விவசாய ஆராய்ச்சி நிலையத்தில் எங்களுக்கு நிரந்தர நியமனங்கள் பதினோரு வருட காலமாக கிடைக்கப்பெறவில்லை. விவசாய ஆராய்ச்சி நிலையம் திருநெல்வேலியில் பணிவு நடக்கிற செயற் செயற்திட்டங்கள் அனைத்துமே ஒப்பந்த தொழிலாளராகிய நாங்கள் ஒப்பந்த தொழிலாளர் எங்கள் எங்கள் மூலம்தான் எந்த ஒரு செயற்திட்டங்களும் அனுப்பப்படுகின்றது. எங்களுக்கான நியமனத்தை பெற்றுத் தருவதற்காகத்தான் நாங்கள் இங்கே வந்துள்ளோம்.
ஆட்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்கிறீங்க. அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா செக்குலருக்கு நூற்றி எண்பது நாள் அடிப்படையில் கொடுக்க சொல்லி அதை வந்து நீங்கள் மீள புதுப்பிச்சு எங்களுக்கு வழங்குகின்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் இந்த இந்த இப்பத்திய இருக்கிற இந்த அரசாங்கத்துக்கு தேசிய ம- இந்த தேசிய மக்கள் சக்திக்கு நாங்கள் தெரியப்படுத்தோம் என்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் முன்
சரி, இதுக்கு முன்னுக்கு நீங்கள் இப்படி நியமனம் கிடைக்கல ஏதாவது போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கீங்களா?
எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட என்னோட வேலை செய்கிற சக நண்பர்கள் இங்கேருந்து கொழும்பு கொழும்புல போய் அமைச்சரோட கதைச்சு போராட்டம் செய்தவை. எங்களால் அந்த நேரம் போக இல்லாமல் இருந்தால், நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தபடியால் போக இல்லை. மற்ற நண்பர்கள் சேர்ந்து போய் இப்படி ஆர்ப்பாட்டம் செய்தது. ஆனால் தாரம் தாரம் என்று சொன்னது இது வரைக்கும் தந்ததில்லை. அது சம்மந்தமாக எந்த ஒரு மீட்டிங் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் கதைச்சதும் இல்லை. இது வரைக்கும் விவசாய திணைக்கள சம்பந்தமான ஒப்பந்த ஊழியர்கள் பற்றி எந்த வித கருத்தும் இதுவரைக்கும் ஒருவரும் கதைச்சது இல்லை. நான் பதினோரு வருடமா இங்கே வேலை செய்கிறேன். எனக்கு எனக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்கின்றார்கள்.
பதினோரு வருடம்.
எங்களுக்கு மாதம் இருபது நாள் தொடர்ந்து வேலைக்கு வர என்னால் கஷ்டம். அவசர தேவை, குழந்தைகளோட பள்ளிக்கூட மீட்டிங், பிள்ளைகள மருத்துவ செலவு, மருத்துவ பள்ளிக்கூட ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறது, இவ்வாறான தேவைகளை நான் கருத்தில் கொண்டு சில வேளை பதினேழு நாள் பதினெட்டு நாள் வேலைக்கு வந்தால் தான் எனக்கு சம்பளம். நான் ரெண்டு நாள் மூணு நாள் சம்பளம் வேற இல்லைன்னா அந்த சம்பளத்தை பிரித்து முப்பது முப்பதினாயிரம் சம்பளமாக இருந்தால் எத்தனை நாள் நான் வேற இல்லையோ அத்தனை நாளைக்கு பிரித்து தான் எனக்கு சம்பளம் தரது. அது சில பேருக்கு என்னோட எனக்கு அது காணாமல் இருக்கிறது. என்னுடைய மனுஷன் ஒரு நிரந்தர நியமனம் இல்லை, வேலையாலும் இல்லை, ஒரு கூலி தொழிலாளி. ரெண்டு பேர்ட்டு உழைப்பையும் நாங்கள் எப்படி எடுத்து உழைச்சாலும் எங்களோட குடும்ப சீவியத்தை கொண்டு செல்றதுக்காக, குடும்ப சீவியத்தை பார்க்கறதுக்கு எங்களுக்கு இந்த சம்பளம் போதாமல் இருக்கு. அதனால தான் நாங்கள் இப்போ அமைதி வழியான ஒரு போராட்டத்தில் எங்களுடைய பிரச்சனையை கொண்டு வந்திருக்கிறோம். எங்களுக்கு கட்டாயம் ஒரு நியமனம் தந்தால் எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்குமென்று நாங்கள் அரசாங்கத்திட்ட கேட்டுக்கொள்கிறோம்.
ரைட், வணக்கம் உறவுகளே. நாங்கள் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ இந்த போராட்டம் தொடர்பிலான விஷயங்களை வந்து நீங்கள் இந்த காணொளி மூலமாக வந்து பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கும். அப்போ நிச்சயமாக வந்து இந்த ஊழியர்கள் தாங்கள் படுகின்ற நிறைய கஷ்டங்களை துன்பங்களை வந்து இந்த இடத்துல வந்து நிறைய வெளிப்படுத்தியிருந்தவை. அதை விட முக்கியமாக தங்களுடைய மிக முக்கியமான கோரிக்கை தொடர்பில் ஜனாதிபதிக்கும் இந்த திணைக்களங்களோடு தொடர்புடைய அமைச்சர்களுக்குமாக தங்களுடைய மிக முக்கியமான கோரிக்கை வேண்டுகோளையும் இந்த இடத்துல பிரஸ் மீட்டை வச்சு அதில் வந்து அறிவிச்சிருந்தார்கள். உண்மையில கிட்டத்தட்ட பதினோரு வருடங்களுக்கு மேலாக ஒரு நிரந்தர அரச நியமனம் இல்லாமல் ஒப்பந்தக்காரர்கள் என்ற அடிப்படையில் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு தான் இப்போ வரைக்கும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காலத்தில் வந்து முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் என்று சொல்லி சொன்னால் பிள்ளை குட்டிகளோட குடும்பமாக இருக்கிறவர்களுக்கு வந்து எப்படி இருக்கும் என்ற நிலைமையை வந்து எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். இலங்கையில் வசிக்கக்கூடியவர்கள் அனைவருக்கும் வந்து தெரியும். நாங்களும் இந்த இடத்துல நிச்சயமாக எதிர்பார்க்கிற விஷயம் அவர்களுக்கான உரிய தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்பது தொடர்பில். எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் நீங்களும் நிச்சயமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் எவ்வளவுக்கு ஷேர் பண்ணுறீங்களோ இந்த விஷயம் நிறைய பேருக்கு சென்றடையும். அதற்கான தீர்வுகள் அவர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. எனவே மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். தற்போது உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அதற்கு முன்பதாக உங்களுடைய கிராமங்கள், உங்களுடைய பகுதிகளில் ஏதாவது போராட்டங்கள் அல்லது மிக முக்கியமான அல்லது மிக முக்கியமான பிரச்சனைகளுக்கான பிரச்சனைகள் தொடர்பில் நீங்கள் வெளிப்படுத்தணும், அவற்றை கொண்டு செல்றதுக்கான தளங்கள் இல்லைன்னு சொல்லி நினைச்சிங்கன்னு சொன்னால் கட்டாயம் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நேரடியாக வந்து அந்த விஷயங்களை வெளிப்படுத்துறதுக்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.